என் செல்ல குழந்தையே இன்று கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இந்த தாயானவளை நீ எத்தனையோ பூஜைகளை செய்து மனதை குளிர வைத்து உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக அமர வைத்து விட்டாய் என் தங்கமே நான் நிரந்தரமாக இருக்கின்ற உன்னுடைய இல்லத்தில் செய்யக்கூடாத தவறு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு நீ அதன்படி நடந்து கொண்டால் இந்த அம்மா ஒருபோதும் உன்னுடைய இல்லத்தில் இருந்து வெளியே செல்ல மாட்டேன் மாறாக இந்த தவறை நீ செய்வாயானால் நிச்சயமாக அம்மா எந்தவித தயவுதாட்சனையும் காட்டாமல் அங்கிருந்து கிளம்பி விடுவேன் என்பதையும் நீ மறக்கக்கூடாது என் குழந்தை ஒவ்வொரு நாளும் இந்த தாயானவள் என்னை நினைத்து நீ மனமுருகி கேட்கின்ற ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கத்தான் வருகின்றேன் என் தங்கமே உன்னுடைய கவலைகளை எல்லாம் இப்பொழுது சில நாட்களாகவே நீ மறந்து விட்டாய் அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை இந்த தாயானவளின் மனதை எப்படி குளிர வைக்க வேண்டும் நம் தாயானவளுக்கு என்ன செய்தால் அவள் மனது சந்தோஷப்படும் என்று நீ அதிகமான நேரங்கள் உன் அம்மா என்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளை என் மீது கொண்ட அன்பினைக் கண்டு அம்மா மெய் செலிர்த்துதானே போயிருக்கின்றேன் என் குழந்தை என் மீது காட்டுகின்ற பாசத்தை நானும் உன்மீது காட்ட வேண்டும் என்றுதான் தினம் தினம் உன்னை காண வருகின்றேன் இந்த கடைசி வெள்ளிக்கிழமையில் நான் உன்னுடைய இல்லத்திலேயே அமர முடிவு செய்து விட்டதோடு மட்டுமல்லாமல் அங்கேயே தங்கவும் செய்துவிட்டேன் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுது உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகம்தான் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்துக்கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற காலங்களும் உன் முன்னால் நின்று கொண்டிருப்பதை அம்மா காணத்தான் செய்கின்றேன் என் தங்கமே இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வரப்போகின்ற காலம் வந்துவிட்டது என் பிள்ளை நீ சிலவற்றை ஆராய்ந்து உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொள்வதை விட எல்லாமே உனக்கான பாடம் என்றும் அதை அனுபவமாக நீ எடுத்து கொள்ள பழகு அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சிறப்பாகவே மாறும் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே வாழ்க்கையில் எதையுமே உன்னால் மாற்ற முடிவதில்லை எல்லாமே யதார்த்தம் என்று நீ புரிந்து கொண்டு அதன்படி நடக்கத் தொடங்கினால் எல்லாவிதமான கஷ்டங்களும் உன் கண் முன்னால் இருந்து தானாகவே விலகிச் சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் குழந்தையே யாருக்காகவோ வாழ்ந்து காட்டுவதற்கு இந்த வாழ்க்கை ஒன்றும் உனக்கு பரீட்சை கிடையாது உனக்காக வாழ்ந்து விட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு மட்டும்தான் என்பதனை நீ புரிந்துகொள் கொள் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் மற்றவர்களுக்கு உன்னை நிரூபிப்பதற்காக உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ வீணடித்து கொண்டிருக்காதே ஓடுகின்ற நீர் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய்ய துணிந்து நில் தீயவை தானாகவே குப்பை போல ஓரத்தில் ஒதுங்கிவிடும் என் தங்கமே அழகான காளை குளிரான காற்று மேகம் மூடிய வானம் முகம் காட்ட துடிக்கின்ற சூரியன் நிச்சயமாக இந்த இனிய புன்னகையோடு உன்னுடைய நாள் நல்ல நாளாகவே மலரும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை குறை கூறுகின்ற பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்புகின்ற சிலருக்கு நீ நல்லவனாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் போதும் என் குழந்தை நீ என்னதான் செய்தாலும் அங்கே குறை சொல்ல வேண்டும் என்று நினைத்துவிட்டால் குறைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என் குழந்தை விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒருநாள் நீ விரும்புகின்ற உயரத்திற்கு நிச்சயமாக உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மனதிற்குள் நம்பிக்கையோடு என்னாலும் எண்ணிக்கொள்ள வேண்டும் நல்ல செயல்களுக்கான வெகுமதிகள் எல்லாம் உடனடியாக கிடைப்பது கிடையாது ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகின்றதோ அந்த அளவிற்கு அந்த வெகுமதி உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற கசப்பான சம்பவங்கள்தான் உனக்கு நல்ல பாடங்களையும் நல்ல அறிவுரைகளையும் வழங்கிவிட்டு சென்று கொண்டிருக்கின்றது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சேர்ப்பது மிகவும் கடினம் ஆனால் அதனை செலவு செய்வது மிகவும் எளியது பணம் மட்டும் கிடையாது உறவுகள் உள்ளத்தில் நீ சேர்த்து வைக்கின்ற நல்ல எண்ணங்களும் தான் என் தங்கமே இந்த நிகழ்காலத்தை பற்றிய கவனத்தை நீ எடுத்து கொள்ள வேண்டும் நீ அந்த கவனத்தை சரியாக எடுத்து கொண்டால் எதிர்காலம் உன்னை தானாகவே கவனித்து கொள்ளும் என் குழந்தை ஒவ்வொரு நாளையும் உனக்கானதாக நீ எண்ணிக்கொள்ள வேண்டும் உன்னை நீயே நாம் எல்லாம் வீண் என்று நினைத்து கொண்டால் உனக்கு விடியலே கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள் உனக்கு தூணாக நிற்பது நீதான் என்பதை நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் இருள் கிடையாது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என் தங்கமே நதி போல என்னாலும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் வெற்றி ஓரிடத்தில் உனக்காக காத்திருக்கும் கடல் போல என்பதனை அந்த சூழ்நிலையில் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் காலம் மிகவும் பெரியது ஆனால் அதில் இருக்கின்ற வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறியது வாழும் வரை அன்போடு இருந்துவிட்டு விட்டு செல்ல வேண்டும் வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் எண்ணங்கள் யாவும் அடுத்தவரை வரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் அதுவும் இதுவும் எதுவும் வாழ்க்கையில் கடந்து போகும் ஆனால் நீ கொடுத்த காயங்கள் ஒரு நாள் எப்பொழுதுமே அவர்களை மறக்காமல் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் இருக்காது என் குழந்தை இந்த வராகி குடியிருக்கின்ற இல்லத்தில் எப்பொழுதுமே அமைதி நிலவ வேண்டும் அதற்காக அம்மா சத்தம் போடக்கூடாது என்று சொல்லவில்லை என் குழந்தைகளினுடைய சந்தோஷமான சிரிப்பலைகள் மட்டுமே அங்கு கேட்க வேண்டும் என்று சொல்கின்றேன் ஒரு நாளும் சண்டையிடுவதோ அங்கே சச்சரவுகளில் ஈடுபடுவதோ ஒருவரை ஒருவர் குறை சொல்வதோ ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டு மனதினை காயப்படுத்துவதோ ஒருபோதும் செய்யக்கூடாது நான் இருக்கின்ற இடத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து விடுகிறது என்றால் அம்மா நிச்சயமாக அந்த இடத்தில் இருந்து கிளம்பி விடுவேன் நான் அங்கு இருக்கும் பொழுதே உங்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால் என் குழந்தைகளுக்கு நான் அங்கு இருப்பதில் விருப்பம் இல்லை என்றுதானே அர்த்தம் நீ என்னை மதிக்கவில்லை என்றுதானே அர்த்தம் என் தங்கமே உன்னுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல் நீ வேறு யாரிடத்திலும் சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளை அங்கே உருவாக்க வாக்க நினைக்காதே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நானே பொறுப்பாக இருக்கும் பொழுது உனக்கு எந்த விதமான கவலைகளும் தேவை கிடையாது அனுபவம் என்பது நீ கடந்து வந்த பாதை கிடையாது நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் பாடங்கள்தான் அனுபவம் என்பதை புரிந்து கொள் எண்ணம் போல வாழ வேண்டும் பிறரை போல வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்க கூடாது என் குழந்தை அனுபவித்த துன்பங்களை எல்லாம் மறக்கத்தானே வேண்டும் ஆனால் அந்த அனுபவம் அளித்த பாடங்களை மறந்துவிடக்கூடாது கூடாது அந்த பாடங்கள்தான் இனிமேல் எந்த தவறையும் செய்யக்கூடாது என்று உன்னை தூண்டும் அழகாய் அமைவது எல்லாம் வாழ்க்கை கிடையாது அமைந்த வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்வதுதான் வாழ்க்கை என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள் சின்ன சின்ன அனுபவங்கள் தான் வாழ்க்கை அந்த அனுபவங்களை நெறிப்படுத்தினால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி மட்டுமே தொடர்ந்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் பொறுப்பாக இருக்கிறாய் என்று சொல்வதை விட எந்த அளவிற்கு பொறுமையாக இருக்கிறாய் என்று சொல் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கு நிதானமாக உன் கை கொண்டு வந்து எல்லாவற்றையும் சேர்க்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய் சண்டைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்தால் அதை பொறுமையாக எதிர்கொண்டு என் குழந்தை அதை சரி செய்யத்தான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மாறாக பிரச்சனைகளை வளரவிட்டு வீட்டில் இருக்கின்ற மற்றவர்களின் நிம்மதியையும் கெடுக்கக்கூடாது கூடாது தெய்வம் உன் இல்லத்தில் குடியிருக்க வேண்டும் என்று விரும்பினால் நிச்சயமாக அங்கே இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடக்கக்கூடாது இன்னும் நிறைய பேர் இருக்கின்றார்கள் என்னாலும் வீட்டிற்குள் சண்டை சச்சரவுகள் போராட்டங்கள் என்று சத்தம் போட்டு கொண்டே இருப்பார்கள் அருகில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வீட்டை பார்ப்பதே எப்பொழுதும் பொழுதுபோக்காக இருந்து கொண்டிருக்கும் இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஒரு நாளும் உருவாக்கி மற்றவர்கள் எள்ளி நகையாடுகின்ற அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது தெய்வமே உன் இல்லத்தில் அமர்ந்து உனக்கு ஆசிகளை வழங்க நிற்கும் பொழுது நீ தேவையில்லாமல் இது போன்ற சிறு சிறு தவறுகளை செய்து அவர்களை அங்கே இருக்க விடாமல் ஒரு நாளும் விரட்டி விடாது என் தங்கமே எல்லாம் தெரியும் என்று நினைக்கின்ற எண்ணம் உன்னை சோம்பேறியாக்கும் எதையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உன்னை சுறுசுறுப்பாக்கும் அதனால் என்ன நடந்தாலும் என்ன பாடங்கள் நடந்தாலும் உனக்கு தெரியும் என்று நினைத்து விட்டு விடாமல் புதிதாக எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள தொடங்கு சிந்தித்து செயல்படு இந்த வாழ்க்கை உன் கையில் அழகாக பூக்கும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி ஆகிய அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்